அனைவருக்கும் வணக்கம். நான் the little boy என்ற ஆங்கில திரைப்படத்தில் என்னை கவர்ந்த சில விஷயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். அந்த திரைப்படம் இந்த கேள்வியுடன் துவங்குகிறது. Do you believe you can do it? நீ நம்புகிறாயா உன்னால் இதை செய்ய முடியும் என்று? அந்த திரைப்படத்தில் வரக்கூடிய சிறு பையனுடைய தந்தை போருக்கு செல்கிறார். போருக்கு சென்ற தந்தை பல நாளாயும் வீடு திரும்பவில்லை. தன் தந்தையை பார்க்க வேண்டும் என்ற ஆர்வத்துடன் அந்த சிறு பையன் ஒரு குருவிடம் சென்று, என் தந்தை வீடு திரும்ப நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறார். அந்த குரு அந்த சிறு பையனிடம், நம்பிக்கையுடன் ஏழு காரியங்களை செய், அவை உன் தந்தை வீடு திரும்ப உதவும் என்று கூறுகிறார். அவை: பசித்தோருக்கு உணவளி, ஆடை இல்லாதவர்களுக்கு ஆடை கொடு, தாகமாயிருப்பவர்களுக்கு தண்ணீர் கொடு, நோயாளிகளை சந்தி, சிறைப்பட்டோரை சந்தி, இறந்தவரை அடக்கம் செய் என்று கூறுகிறார். அந்த சிறு பையன் ஒன்றையும் யோசிக்காமல் ஒவ்வொன்றாக அனைத்தையும் செய்து முடிக்கிறான். அந்த ஊரே வெறுத்த ஒதுக்கிய ஒரு நபரையும் அன்பு செய்ய துவங்குகிறான். அந்த சிறு பையனுடைய குடும்பத்தில் உள்ள அனைவரும் தந்தை இறந்து விட்டார்கள் என்று நம்பிக்கை இழந்த நேரத்திலும் அந்த சிறு பையன், நான் செய்த நன்மை என் தந்தை வீடு திரும்ப உதவும் என்று நம்பிக்கையுடன் காத்திருக்கிறான். அந்த சிறு பையனுடைய நம்பிக்கை அவனை வீண் போக செய்யவில்லை. போருக்கு சென்ற தந்தை உயிர் தப்பி வீடு திரும்புகிறார். அவர் இறந்து விட்டார் என்று நம்பிக்கை இழந்த அனைவரும் அதிர்ந்து போகிறார்கள். அன்பு நண்பர்களே, நீங்கள் செய்கின்ற நன்மைகளும் உங்களுடன் இருக்கின்ற நம்பிக்கையும் உங்களை ஒருபோதும் தோற்று போக செய்வதில்லை. இந்த பிரபஞ்சம் நம்பின யாரையும் கைவிட்டதும் இல்லை. உங்களுடன் நம்பிக்கை இருப்பின் உங்களால் இதை செய்து முடிக்கவே முடியாது என்று பிறர் சொல்வதையும் நீங்கள் செய்து முடிப்பீர்கள். நன்றி.